பரதேசிகள் நாம் பாக்கியசாலிகள், இது போலொரு ஜாதியுண்டோ? பரதேசிகள் நாம் பாக்கியசாலிகள், இது போலொரு ஜாதியுண்டோ? யெகோவா தெய்வமாம் விசுத்த ஜாதி நாம், அவன் அவகாசமாம் ஜனம் நாம்.
Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Greetings to you in the matchless name of our Lord and Savior Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவின் இணையில்லாத நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம்.
May the Lord who has carried us thus far speak to us again today.
இதுவரைக்கும் நம்மை நடத்தி வந்ததான கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுவாராக.
Let's meditate a verse from Psalms 146 verse 9.
சங்கீதம் 146:9 வசனத்தை தியானிக்கலாம்.
The Lord preserveth the strangers, he relieveth the fatherless and widow, but the way of the wicked he turneth upside down.
பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார். அவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையும் ஆதரிக்கிறார். துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார்.
In Bible times, strangers were foreigners or people without protection or any rights.
வேதாகம காலங்களில் அந்நியர் என்று சொல்லப்படும் பொழுது பரதேசிகள் அல்லது பாதுகாப்பும் உரிமையும் இல்லாத ஜனங்கள் என்று சொல்லப்படலாம்.
Also, they were referred to people living in a land that is not their own.
அவர்களுடைய தேசமல்லாத வெளி தேசத்தில் வாசம் பண்ணுகிறார்கள்.
Those without protection or support or any citizenship rights.
அவர்களுக்கு எந்த உதவியோ பாதுகாப்போ அல்லது குடியுரிமையோ இல்லாதவர்கள்.
Today, this could be referred to immigrants, refugees, or anyone starting life in a new place.
இதை இன்றைய நாட்களில் குடியேறியவர்கள் அல்லது அகதிகள் அல்லது புதிய இடத்தில் வாழ்க்கையை தொடங்குகிற எவரை குறித்து நம்ம சொல்லலாம்.
People who feel like lonely, displaced, or without support.
தனிமையாக அல்லது அங்கீகாரம் இல்லாமல் அல்லது ஆதரவின்றி இருப்பதாக உணருபவர்கள்.
Maybe this could be at work, in society, within their own family,
இது ஒருவேளை வேலை செய்யும் இடமாகவோ சமூகமாகவோ அல்லது சொந்த குடும்பமாகவோ காணப்படலாம்.
or it could be in a new city or in a new job,
அல்லது புதிய நகரமாகவோ அல்லது புதிய வேலையாகவோ காணப்படலாம்.
or even when they feel emotionally distant.
உணர்வு பூர்வமாக அவர்கள் தனிமையாக உணரலாம்.
When you read in 1 Chronicles 29 verse 15,
1 நாளாகமம் 29:15 நாம் வாசிக்கும் பொழுது,
for we are strangers before thee and sojourners, as were all our fathers.
Our days on the earth are as a shadow, and there is none abiding.
உமக்கு முன்பாக நாங்கள் எங்களுடைய பிதாக்கள் எல்லாரை போலும் பரதேசிகளும் பரதேசிகளுமா இருக்கிறோம். பூமியின் மேல் எங்கள் நாட்கள் ஒரு நிழலை போல் இருக்கிறது, நிலைத்திருப்போம் என்கிற நம்பிக்கை இல்லை.
You may sometimes feel isolated or out of place.
நீங்கள் ஒருவேளை தனிமைப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக உணரலாம்.
Perhaps it could be within your own church, feeling like a stranger or an outsider.
அல்லது உங்களுடைய சொந்த திருச்சபையில் கூட நீங்கள் அந்நியரும் பரதேசிகளைப் போல உணரலாம்.
As we read in the Psalm,
நாம் இங்கே சங்கீதத்தில் படித்தது போல
but remember this promise that Lord preserves the stranger.
இந்த வாக்குத்தத்தம் சொல்லுகிறது, பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார்.
When Peter writes in his epistles,
பேதுரு தன்னுடைய எழுத்துக்களில் இப்படி எழுதுகிறார்.
he lovingly addresses the believers.
அவர் விசுவாசிகளை பார்த்து அன்பாக எழுதுகிறார்,
Dearly beloved, I beseech you as strangers and pilgrims.
பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாயிருக்கிற நீங்கள் என்று சொல்லுகிறார்.
Reminds us that this world is not our permanent home.
இந்த உலகம் நமக்கு நிரந்தரமான இடம் அல்ல என்பதை குறித்து அவர் நமக்கு நினைப்பூட்டுகிறார்.
We are just passing through, living as temporary residents like as strangers and pilgrims.
ஒரு தற்காலிகமான இடத்தில் அந்நியரும் பரதேசிகளுமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்து எழுதுகிறார்.
And Peter continues to say that our hearts should set on to our heavenly homeland.
நம்முடைய இருதயமானது நம்முடைய சொந்த இடமாகிய பரலோகத்தை பார்த்து இருக்க வேண்டும் என்று எழுதுகிறார்.
Even this month, God promises that He will preserve all those who are strangers.
இந்த மாத வாக்குத்தத்தத்தில் கூட யாரெல்லாம் பரதேசிகளும் அந்நியருமா இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார் என்று சொல்கிறது.
If you feel like no one understands you, God understands you.
உங்களை ஒருவேளை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை புரிந்து கொள்ளுகிறார்.
He will be your cover and He will be your refuge.
அவர் உங்களுக்கு அரணாகவும் அல்லது பாதுகாப்பாகவும் காணப்படுகிறார்.
In Deuteronomy 10:18,
உபாகமம் 10வது அதிகாரம் 18வது வசனத்திலே
God says He executes the judgment of the fatherless and widow and loveth the stranger.
அவர் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் ஆதரிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
And as we read in the second point of that psalm,
சங்கீதத்தில் நான் படித்தது போல இரண்டாவது பகுதியில்
He relieveth the fatherless and widow.
அவர் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் ஆதரிக்கிறார்.
The fatherless and widow represent those who are vulnerable, those without provision or protection.
திக்கற்ற பிள்ளை அல்லது விதவை என்று சொல்லும்போது அவர்கள் மிகவும் மென்மையானவர்கள், அவர்களுக்கு எந்த உதவியும் கிடைக்காதவர்கள் அல்லது பாதுகாப்பில்லாமல் உணர்கிறவர்கள்.
Relieveth means He comforts, He sustains, and He carries their burden.
ஆதரிக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவர் தேற்றுகிறார், அவர் நம்மை பாதுகாக்கிறார், தாங்குகிறார் என்று சொல்லலாம்.
This month, if you are in need emotionally, financially, or spiritually,
நீங்கள் இந்த மாதத்தில் கூட உணர்வு பூர்வமாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ ஆவிக்குரிய ரீதியாகவோ நீங்கள் ஒரு தேவையில் காணப்படுவீர்கள் என்றால்
trust that God will come through for you.
கர்த்தர் உங்களுக்காக வருவார் என்பதை நினைவு கூறுங்கள்.
That is why in Psalm 68 verse 5, David says like this,
அதனால்தான் சங்கீதக்காரன் 68:5 இப்படி சொல்கிறார்.
a father of the fatherless and a judge of the widows is God in his holy habitation.
தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிறதான தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனு விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமா இருக்கிறார்.
Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
And thirdly, Psalm says,
மூன்றாவதாக அந்த வசனம் சொல்லுகிறது,
but the way of the wicked he turneth upside down.
துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
God confronts evil.
கர்த்தர் தீமைக்கு எதிர்த்து நிற்கிறார்.
God is not silent about injustice.
அநியாயத்தை குறித்து தேவன் மௌனமாய் இருப்பதில்லை.
He deals with the wicked, those who harms others.
பிறரை காயப்படுத்துகிறவர்களோடு கர்த்தர் இடைப்படுகிறார்.
God will judge all those who cheat the poor and walk in pride.
யாரெல்லாம் ஏழைகளை ஏமாற்றுகிறார்களோ அல்லது பெருமையாக நடக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் நியாயம் விசாரிக்கிறார்.
Turneth upside down means
கவிழ்த்து போடுகிறார் என்று சொல்லும் பொழுது
he will bring their plans to nothing.
அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறார்.
He will reverse all their schemes or ideas.
அவர்களுடைய எல்லா திட்டங்களையும் அவர்களுடைய கருத்துக்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறார்.
If someone has done wrong to you,
யாராவது உங்களுக்கு தீமை செய்வார்கள் என்றால் கர்த்தரை நம்புங்கள், அவரே உங்களை பாதுகாப்பார்.
trust God. He is your defender. Let him fight your battles.
உங்கள் யுத்தங்களை எல்லாம் அவர் நடப்பிப்பாராக.
In Proverbs 10:29,
நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 29ஆம் வசனத்தில்
the way of the Lord is strength to the upright,
நீதிமான்களுக்கு கர்த்தருடைய வழி ஒரு பலமாய் காணப்படுகிறது.
but destruction shall be to the workers of iniquity.
ஆனால் தீமை செய்கிறவர்களுக்கோ அது ஒரு அழிவாக காணப்படுகிறது.
So what does this mean for us this month?
இந்த மாதத்தில் இவைகள் நமக்கு எதை சொல்லுகிறது?
If you feel forgotten, remember God will preserve you.
நீங்கள் மறக்கப்பட்டவர்களாக உணர்ந்தால் கர்த்தர் உங்களை காப்பாற்றுகிறார்.
If you feel helpless, God will relieve you.
நீங்கள் உதவியற்றவர்களாக இருந்தால் கர்த்தர் உங்களை ஆதரிக்கிறார்.
If you face injustice, God will handle it.
நீங்கள் அநியாயத்தை எதிர்கொள்ளுவர்களாய் இருந்தால் கர்த்தர் அதை இடைப்படுகிறார்.
Put your trust in the Lord.
உங்களுடைய நம்பிக்கையை தேவன் மேல் வைத்திருங்கள்.
Don't rely on man.
மனிதர்களை சார்ந்திராதே.
Your help comes from the Lord, the one who made heaven and earth.
வானத்தையும் பூமியையும் படைத்ததான கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வருகிறது.
As we read in the Psalm,
நாம் இந்த சங்கீதத்தில் படித்தது போல,
the Lord preserves the strangers.
பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார்.
He relieveth the fatherless and the widow,
அவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையையும் ஆதரிக்கிறார்.
but the way of the wicked he turneth upside down.
துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார்.
May the Lord bless you all throughout this month.
இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Amen and amen.
amen.
യഹോവ ദൈവമാം വിശുദ്ധ ജാതി നാം, അവനവകാശമാം ജനം നാം. യഹോവ ദൈവമാം വിശുദ്ധ ജാതി നാം, അവനവകാശമാം ജനം നാം. പരദേശികൾ നാം ഭാഗ്യശാലികൾ, ഇതുപോലൊരു ജാതിയുണ്ടോ? പരദേശികൾ നാം ഭാഗ്യശാലികൾ, ഇതുപോലൊരു ജാതിയുണ്ടോ? യഹോവ ദൈവമാം വിശുദ്ധ ജാതി നാം, അവനവകാശമാം ജനം നാം. ആപത്തിൽ നമ്മുടെ ദിവ്യ സങ്കേതവും ബലവും ദൈവം ഒരുവനത്രേ. ആപത്തിൽ നമ്മുടെ ദിവ്യ സങ്കേതവും ബലവും ദൈവം ഒരുവനത്രേ. ആകയാൽ പാരിടം ആകയിലകിലും നാം ഇനി ഭയപ്പെടുകയില്ല. ആകയാൽ പാരിടം ആകയിലകിലും നാം ഇനി ഭയപ്പെടുകയില്ല. യഹോവ ദൈവമാം വിശുദ്ധ ജാതി നാം, അവനവകാശമാം ജനം നാം. അവനീ തലത്തിൽ അപമാനം നമുക്കവകാശമെന്നോർത്തിടലും. അവനീ തലത്തിൽ അപമാനം നമുക്കവകാശമെന്നോർത്തിടണം. അവനായി കഷ്ടത ഏൽക്കുകിൽ തേജസ്സിൽ ആനന്ദയുഗം വാണിടും നാം. അവനായി കഷ്ടത ഏൽക്കുകിൽ തേജസ്സിൽ ആനന്ദയുഗം വാണിടും നാം. യഹോവാ ദൈവമാം വിശുദ്ധ ജാതി നാം, അവനവകാശമാം ജനം നാം. യഹോവാ ദൈവമാം വിശുദ്ധ ജാതി നാം, അവനവകാശമാം ജനം നാം. പരദേശികൾ നാം ഭാഗ്യശാലികൾ, ഇതുപോലൊരു ജാതിയുണ്ടോ? പരദേശികൾ നാം ഭാഗ്യശാലികൾ, ഇതുപോലൊരു ജാതിയുണ്ടോ? യഹോവാ ദൈവമാം വിശുദ്ധ ജാതി നാം, അവനവകാശമാം ജനം നാം.